வணக்கம் அன்பனவர்களே, என்னுடைய சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆடி மாசம் அப்படின்னாலே எல்லாரும் மனசுலையும் ஒரு பக்தி வந்துடும். அதுவும் இன்னைக்கு aadi kruthigai வேற, முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். நிறைய பேர் வந்து கோவிலுக்கு பால் குடம் எடுப்பது, காவடி எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விசேஷங்கள் நடக்கும். எல்லாமே பக்திமயமா இருக்கும். அப்படி ஒரு கோவிலுக்கு நான் போனதை பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற thirupporur kandaswamy கோவில் அற்புதமான கோவிலுங்க. ஸோ பஸ் வசதியும் இருக்கு. பஸ்ஸை விட்டு இறங்கின உடனேயே தண்ணீர் வற்றாத ஒரு தெப்பக்குளம். அதை பார்த்த உடனேயே மனசே நிறைஞ்சு போயிடுதுங்க. அப்படியே நம்ம போகும்போதே ஐந்து நிலை கொண்ட கோபுரத்தை நாம பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ நல்லா இருக்கு. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய இங்க வேல் இதெல்லாம் இந்த பரிகாரம் இதெல்லாம் செய்யறாங்க இங்க. அதுக்கான பொருட்களும் அங்க விற்கிறாங்க. அந்த தெப்பக்குளம் தண்ணி நிறைஞ்சிருக்கிறதுனால எல்லாரும் மீனுக்கு அங்க மீன்கள் நிறைய இருக்கு, பொறி வாங்கி போடுறாங்க. அதுவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. சரி, இப்ப கோயிலுக்குள்ள போவோமா? கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே விநாயகரை முதல்ல தரிசனம். இடும்பனை பார்க்காம நம்ம முருகனை பார்க்கவே முடியாது எப்பவுமே. ஸோ இடும்பனுக்கும் கடம்பனுக்கும் ஒரு சன்னதி இருக்கு சின்னதா. ஸோ அதை வணங்கிட்டு அப்படியே உள்ள போன உடனே அப்படி அழகா ஒரு mayil mandapam அப்படியே ரவுண்டா இருக்குங்க. அதை பார்க்கும் போதே அப்படியே ஃப்ரெஷ்ஷா மனசு அப்படியே ஆச்சரியத்துல அப்படியே பார்க்குது. இடது பக்கம் தான் நம்ம சன்னதிக்கு போக வேண்டியது. உள்ள போன உடனே சூரியனுக்குன்னு தனி சன்னதி இருக்கு. அதை வணங்கிட்டு நாம பொது தரிசனம் பண்ணலாம், சிறப்பு தரிசனம் பண்ணலாம். அங்க அந்த மாதிரி வசதி இருக்கு. விசேஷ நாட்கள், அதாவது இந்த மாதிரி aadi kruthigai, வைகாசி விசாகம், முருகனுக்கு உகந்த நாட்கள் எல்லாமே, sashti, இதெல்லாமே கம்பி போட்டு வச்சிருக்காங்க. நம்ம வரிசையில போகணும். aadi kruthigai கூட்டம்னால நாங்க வரிசையில போயிட்டு வரும்போது அதை சுத்தி அதை வரணும். வள்ளிக்குன்னு தனி சன்னதி இருக்கு. இங்க வந்து ரொம்ப அழகா வரிசையா போறதாங்க இங்க நல்லா இருக்கு. எந்த தள்ளு முள்ளும் இல்லை, நிம்மதியா பார்த்துட்டு வரலாம். அப்படி போய் தரிசனம் பண்றோம். முருகனுடைய அந்த இதுக்குள்ள நுழையும் போதே, அந்த வாசலுக்குள்ள நுழையும் போதே இடது பக்கம் விநாயகர், நாகலிங்கம், அதுக்கப்புறம் வீரபாகுக்குன்னு ஒரு சிலை இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வணங்கிட்டு அப்படியே கர்ப்ப கிரகத்தை பார்த்தோம்னா உண்மையிலேயே murugan அப்படியே நம்ம நேர்ல பேசுற மாதிரி இருக்கு. valli deivanai சமேத முருகனுடைய திருக்கோலம் அங்க இருக்கு. அதுவும் தங்க கவசம்லாம் போட்டு அற்புதமா இருந்தது. அருள், அந்த அருள் வந்து அந்த பார்க்கும்போதே நமக்கு வந்து அப்படியே நம்ம நம்ம கிட்டேயே வந்துரும் அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தியதுன்னு சொல்லணும். முருகனை valli deivanai தரிசனம் பண்ணிட்டு அப்படி, ஏன்னா இங்க இன்னொன்னு சொல்லணும், இது வந்து சுயம்பு மதுரையில் மீனாட்சி அம்மன் அருள் பெற்ற சிதம்பர சுவாமிகள் கண்டெடுத்த murugan சிலை. அதுவும் எப்படின்னா நாலஞ்சு தடவை இந்த கோவில் அழிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் இது கட்டப்பட்டிருக்கு. பழமையான வடிவம் வந்து இன்னும் கொஞ்சம் மாறி மாறி இப்போ இருக்கிற கோவில் இருக்கு. அதுவே ரொம்ப அழகா இருக்குது. இப்போ ஏன் இந்த சுயம்பு அப்படி சொல்றேன்னா, சிதம்பர சுவாமிகள் கனவுல வந்து இந்த மாதிரி இடத்துல murugan இருக்குன்னு மதுரை மீனாட்சி அம்மன் சொன்னது மாதிரியும் அவர் அதை வந்து தேடி வந்திருக்காரு. வந்து ஒரு பெண் பனை மரம் அப்படியே கவிழ்ந்து, அந்த பனை மரத்தோட அடிபாகம் கவிழ்ந்து அதுக்குள்ள அந்த murugan சிலை இருந்ததா கண்டெடுத்து அதை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. இப்பவும் அதை தொடருது. செவ்வாய்க்கிழமை தோறும் அங்க சிதம்பர சுவாமிகளுக்கு அந்த அவருக்கும் ஒரு சிலை இருக்கு. சுத்தி வரும்போது பார்க்கலாம். அங்கேயும் வார வழிபாடெல்லாம் நடக்குது. அதுவுமே நல்லா இருந்தது. ஒரு பக்திக்கு நம்மை கூட்டி செல்வது இந்த மாதிரி விஷயங்கள் தான். முருகனை தரிசனம் பண்ண பிறகு அங்க வந்து அபிஷேகம் கிடையாது. இந்த முருகனுக்கு வந்து ஏன் அபிஷேகம் கிடையாதுன்னு சொன்னா, அந்த பனை மரத்துல சுயம்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, சோ புனுகு தான் இங்க சாத்தப்படுது, அபிஷேகம் இல்லை. நம்ம முருகனை பார்த்துட்டு அப்படி வந்தோம்னா இடது பக்கம் வந்து சுதர்சன மேரு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கு தான் அபிஷேகம் எல்லாமே பண்றாங்க. ஸோ அங்கேயும் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தோம். நிறைய பேர் வந்து இந்த பால் அபிஷேகத்திற்கு நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ விசேஷ நாட்கள்ல இந்த சுதர்சன சக்கரத்தை பார்க்கறதே ஒரு விஷயம். அங்க இருக்கிற ஆகர்ஷண சக்தி நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களை வளர்க்குது, எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்குதுன்னு சொல்லணும். அப்படி அப்படி ஒரு அற்புதமான இடம். சுதர்சன மேருவை பார்த்துட்டு வெளியில வந்தோம்னா deivanaiக்குன்னு தனியே சன்னதி. ரொம்ப அப்படியே சாந்தமான முகத்தோட அருள் பாலிக்கிறான். அந்த கருவறைக்கு சுத்தி சரஸ்வதி, வைஷ்ணவி, இந்திராணி, மகேஸ்வரி இந்த மாதிரி சிலைகள்லாம் கருவறையை சுற்றி இருக்கிற அந்த தூண்கள்ல அந்த கோவில் இதுல. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு வெளியில வந்தோம்னா உள் பிரகாரம் ஒண்ணு வருது. உள்பிரகாரத்துல அப்படி சுத்தி வரும்போது அங்க வந்து சிதம்பர சுவாமிகள் கண்டெடுத்தாரு சொன்னேன் இல்லையா, அந்த பனை, அந்த பனையுடைய அடிபாகத்தை அப்படியே வச்சிருக்காங்க அங்க. அது வந்து அட்சய பாத்திரம் மாதிரி எல்லாரும் அதை வணங்குறாங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பா இருந்தது. அந்த அட்சய பாத்திரம் வணங்கும் போது நம்ம வீட்டுல அட்சய பாத்திரம் மாதிரியே இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியது. அட்சய பாத்திரம் அதை தரிசனம் செய்துட்டு அப்படியே சுத்தி வந்தோம்னா ஈசானி மூலை, கன்னி மூலை அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூலையில கணபதி அதையும் வணங்கி விட்டுட்டு இங்க நவகிரகம் கிடையாது, சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி இருக்கு. ஸோ அது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. நிறைய பேர் வந்து இங்க சனிக்கிழமையில அந்த விளக்கு போடுறது, நெய் விளக்கு, எள் விளக்கு இதெல்லாம் போடுறாங்க. அதுவும் நல்ல ஒரு கவலைகள்லாம் போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியது. அப்படியே சுத்தி வந்தோம்னா இந்த பிரகாரம் சுத்தி வந்துட்டு அப்படியே வரோம். உற்சவர் இங்கே தான் இருக்கும். ஸோ அந்த மூலவருக்கு வெறும் பூ சாத்துறது மட்டும்தான். இப்போ எல்லாருமே அவங்க அவங்க பேரை சொல்லி பிறந்த நாள், திருமண நாளுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணுவோம்னா murugan valli deivanai தெய்வங்களுக்கு இங்கே தான் நம்மளோட பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சிதம்பர சுவாமிகள் அவருக்குன்னு ஒரு மண்டபம் இருக்குது. இந்த உற்சவருக்கு எய்தாப்புலயே இருக்கு. அங்கதான் வந்து நிறைய பேர் வார வழிபாடுலாம் பண்றாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி சுத்தி வந்தோம்னா வன்னி மரம், ஸ்தல விருட்சம் இங்க அதாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே வன்னி மரம் உண்டு. இப்போ அதோடைய சாயல் இங்கே இருக்கிற மாதிரி தோணுது இல்லையா? இங்கேயும் வன்னி மரம் இருக்கு. அதை சுத்தி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அங்க இருந்து கோபுரத்தை ஐந்து நிலை கொண்ட கோபுரம் சொன்னேன் இல்லையா, அதை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தது. அந்த வன்னி மரத்தை சுத்தி வந்தோம்னா இங்க வந்து காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அங்க ஒரு தனி சன்னதி இருக்கு. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு சிவன், அது வன்மீகநாதர். அம்பாள் வந்து காருண்ய அம்பாள், பேரே ரொம்ப அழகா இருந்தது. ஸோ அம்பாளுடைய முகத்தை பார்க்கும்போது அந்த காருண்யம் அப்படின்னா அந்த கருணை நிரம்பிய முகம் தெரிந்தது. ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம சுத்தி பார்த்துட்டு நம்ம பிரார்த்தனை நிறைவேற்றலாம். நந்தி இருக்கு. சில பேர் நந்தி காதுல ரகசியம் சொல்றதெல்லாம் இங்கேயும் எல்லாரும் செய்யறாங்க, பார்க்கலாம். ஸோ வன்னி மரத்தை சுத்திட்டு வந்துட்டு அப்படியே வெளியில வந்தோம்னா வரும்போது திருப்பி அந்த மயில் மண்டபத்துக்கிட்டே வரலாம். இன்னொரு முக்கியமான இங்க விஷயம் என்னன்னா, எப்பவுமே வந்து கோபுரத்துக்குள்ளதான் கொடிமரம் இருக்கும். ஆனா இங்க கோபுரத்துக்கு வெளியில கொடிமரம் இருக்கு. ஸோ அந்த கொடிமர தரிசனம் பார்த்துட்டு நம்ம அப்படியே கொடிமரத்திற்கு சாஷ்டாங்க நமஸ்காரம், நம்ம உடல் எல்லாமே இந்த மண்ணுக்கு சொந்தம் அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு நமஸ்காரம் செய்துட்டு அப்படியே வெளியில வந்தோம் பாருங்க. உண்மையிலே அந்த ஆடி கிருத்திகைக்கான அந்த எல்லா லட்சணங்களும் அங்க இருந்தது. காவடி எடுக்கிறாங்க, மண் எல்லாரும் அந்த அங்கேயே இருந்து பால் மட்டும் அருந்தி விரதம் இருக்காங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இந்த வேலை செய்யறாங்க. அது பார்க்கும் போதே அந்த உண்மையிலேயே இந்த ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பக்தி உணர்வு அங்கேயே சுத்திட்டு இருக்குங்க. அதை விட்டு வெளியில வர மனசே இல்லை. ஸோ உங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா முருகனுடைய ஸ்பெஷல் டேஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது sashti, விசாகம், இந்த மாதிரி aadi kruthigai, செவ்வாய்க்கிழமை, இது எந்த நாள் வேணாலும் முருகனை தரிசிக்கலாம். முருகனுடைய குலதெய்வமா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமா இருக்கிறவங்களாலும் சரி, ரொம்ப அழகான ஒரு கோவில் போய் நல்லா போய் தரிசனம் செய்துட்டு வரலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா thirupporur kandaswamy கோயிலுக்கு போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. எனக்கு கிடைத்தது மாதிரி ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோல உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.